Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு நாலஞ்சு நாளாக எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பயங்கரமான Cold, தொண்டை வலி எனக்கு வந்துச்சு, என் பிள்ளைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே வந்துச்சு. ஸோ இப்போ வந்து உடனே நம்ம ரெமெடியாக என்ன செய்யலாம்னு பார்த்தா, நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். பட் எல்லாருமே வீட்டில் வந்ததுனால இன்றைக்கி ஒரு தடும கஞ்சி, அதாவது எங்கள் ஊர் சைடில் சொல்லக்கூடியதான ஒரு Cold, காஃபு, Fever அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா டக்குன்னு செய்யக்கூடியதான ஒரு நல்ல ஒரு சீக்கிரமாகவே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும்னா இந்த மாதிரி ஒரு கஞ்சி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒருவேளை இது உங்களுக்கு சிட்டி சைடில் இருக்கவங்களாம் கொஞ்சம் புதுசாக இருக்கலாம். பட் நாங்கள் கிராமத்தில் இது அடிக்கடி செய்து சாப்பிடக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி. ஓகேங்களா? எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கணும். இதுக்கு வந்து முக்கியமாக நமக்கு தேவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருங்கை கீரையை எடுத்து முதலே நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதான் வந்து கட்டாயமாக நம்ம போட வேண்டியது. அடுத்து நான் வந்து ஒரு டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்களா பச்சை அரிசியாக புழுங்கல் அரிசியெல்லாம் கேட்காதீங்க. நார்மலாக நான் வீட்டில் சமைக்கக்கூடியதான புழுங்கல் அரிசி தான். ஒரு முக்கால் டம்ளர், கூடவே ஒரு கால் டம்ளர் வந்து சிறுபருப்பு போட்டிருக்கேன். இந்த சிறுபருப்பு வந்து எல்லோரும் சேர்க்க மாட்டாங்க. பட் சிறுபருப்பு போட்டிங்கன்னா அந்த அந்த கஞ்சி சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். வேண்டாம்னா அந்த கஞ்சியில் நீங்கள் வந்து இந்த சிறுபருப்பை எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு செம்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது வந்து இது நமக்கு வந்து கஞ்சி, அதனால கஞ்சிங்கும் போது நிறைய தண்ணி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கஞ்சினாலே இந்த அளவுக்கு தான் ஊற்றணும்னு கிடையாது. உங்களுக்கு புதுசாக பிகினஸாக இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கே இப்போ வந்து தொண்டை இதாக தான் இருக்குது. பிகினஸாக இருந்தீங்கன்னா ஒரு நாலு கப்பு நம்ம எந்த டம்ளர் எடுத்தீங்களோ அந்த டம்ளருக்கு ஒரு நாலுலேருந்து நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஊற்றிட்டு அதே மாதிரி ரொம்ப கட்டி ஆகிட்டு அப்படின்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. திரும்ப வேணால் நீங்கள் தண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ தண்ணி வந்து ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். கஞ்சிக்கு எந்த அளவுக்கு த உப்பு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? கூடவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கட்டாயமாக இதுக்கு நம்ம பூண்டு சேர்க்கணும். பாருங்க, ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா நான் இந்த அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூண்டு எடுத்திருக்கேன். நான் ஒரு டம்ளர் தான், முக்கால் டம்ளரும் கால் டம்ளர் தான் போட்டிருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் தான் என்னுடைய அளவு. ஒரு டம்ளருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து பூண்டு எடுத்திருக்கோம். அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. போட்டாச்சு. கூடவே பாருங்கள் சின்ன வெங்காயம். இதுக்கு வந்து கோல்டுக்கெலாம் சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லது. அதனால நான் வந்து பாருங்க அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட்டாயமாக சின்ன வெங்காயம் தான் போடணும். நீங்கள் வந்து உடனே பல்லாரியை வந்து கட் பண்ணி ஒரு பல்லாரி போடலாமான்னு கேட்காதீங்க. இருந்துச்சுன்னா கட்டாயமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சாம்பார் வெங்காயம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் பூண்டு மட்டுமே போடுங்க, அதுவே ஓகே தான். ஓகேங்களா? இது கொஞ்ச நேரம் நல்லா வந்து கொதிச்சு ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கு. நம்ம போட்டிருந்த சிறுபருப்புலாம் கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிச்சு இந்த சிறுபருப்புலாம். ஸோ இந்த அரிசி தான் கொஞ்சம் வேகணும். நீங்கள் அரிசியை கூட நாங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குருணை அரிசி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு அரிசி கொடுத்துருக்கேன். மற்றபடி நீங்கள் குருணை அரிசி இருந்தால் கூட நீங்கள் போடுங்க, அது சூப்பர் செம சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள் நம்ம கழுவி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு பாருங்க, முருங்கைக்கீரையை நீங்கள் அதை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை போட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம் நமக்கு வேக வேண்டியது கிடையாது. முருங்கைக்கீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ஏற்கனவே நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன். நீங்கள் ரெண்டு ரொம்ப எடுக்க மாட்டீங்கன்னா ரெண்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஓகேங்களா? வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். ஓகேங்களா? இப்போ தானே நம்ம கீரை போட்டு ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாலே நான் இன்னைக்கு கட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து வெளியில் வேலைக்கு போகிறவங்க கட்டிட்டு போகிறதுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட rate only three eighty rupees தான். ரெண்டு பக்கம் நல்லா அழகான கோல்டன் ஜரி பார்டர் தான். அந்த உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது அட்டாச்சு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. சாரிக்கு இந்த மாதிரி முந்தி ப்ளஸ் டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேட் வந்து வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சாரிலே இன்னும் ரெண்டு வேற ஒரு வெரைட்டியும் கொடுத்துருக்கோம், லிச்சி சாரீஸ்ன்னு சொல்லிட்டு. அதுவும் நீங்கள் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா தான். உங்களுக்கு வந்து ஒரு சாரீ வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜி. இந்த மாதிரி சாரீஸ் வந்து மூணு சாரீ வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ரெண்டு கேஜி, அதாவது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. அது ஒரு கேஜிக்கு மேலே நமக்கு டோட்டல் அமௌண்ட் அந்த கேஜி போயிட்டுனா ரெண்டு கேஜிக்கான அமௌண்ட் தான் போடுவான். ஓகேங்களா? மூணு சாரீ வாங்கினா ரெண்டு கேஜி. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். தெரியாதவங்க கீழே தெரிய அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரீனில் தெரியுதுல, அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, இதை நான் சொல்ல நினச்சேன், நானே வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் காணாமல் போயிட்டு இன்பிட்வீன் நானே வந்து ஒரு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், இவ்வளோ தண்ணி தான் வச்சுட்டோமே ஐயோ கட்டி ஆகிட்டுலாம் கவலைப்படாதீங்க. பாருங்க எல்லாமே நல்லா இதாகிட்டு இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடி உள்ளே போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு வந்து சூப்பரான ஒரு பொடி. வாசனை நமக்கு எப்படி சொல்கிறது, இதில் நமக்கு கொடுத்துருக்க மிளகா இருக்கட்டும், நமக்கு தொண்டைக்கு அப்படி இதமாக இருக்கும் சாப்பிடும்போது. இது நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த தொண்டை வலி, ஏன்னா நமக்கு இந்த டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, எதையும் சாப்பிட்டாலும் நமக்கு டேஸ்ட்டும் தெரியாது. பட் இது வந்து நல்ல ஒரு காரசாரமாக நமக்கு உடனே நல்ல ரெமெடி கொடுக்கக்கூடியது ஒரு அருமையான நமக்கு தடுமை கஞ்சி நல்ல ஒரு வாசனையோட ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ நல்லாவே நமக்கு நம்மளுடைய கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. போதும், ஸ்டவ்வை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, பூண்டு கிண்டு எல்லாம் நல்லா வெந்து வாசனையோட செமையாக ரெடி ஆயிடுச்சு. திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி சாதத்துக்கு வந்து எந்த ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து குருணை சொல்லுவாங்கல்ல அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதத்தை ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கோங்க. செம சூப்பராக இருக்கும், ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து திரும்பவும் சொல்கிறேன், சளி நமக்கு Cold அந்த மாதிரி படிச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம கா சூடாக இருக்கே பாருங்க. பூண்டோடு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்குது. அந்த காட்டம், அந்த மிளகு, ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது. அப்படியே நீங்கள் வந்து இது இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, நீங்கள் சூப்லாம் நீ வந்து செஞ்சுட்டு இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும். இதுக்கு வந்து சைடில் ஒரு ஏதாவது சைட் டிஷ்னா வந்து ஒரு மீன் குழம்போ அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு துவையல் இருந்தால் போதும், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். தொண்டைக்கு அப்படி எதமாக சூப்பராக போகும். ஸோ கட்டாயமாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உடனே எத்தனை பேருக்கு ரொம்ப நல்லா ரெமெடி ரெமெடி கிடச்சிச்சின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.